ஹாய் கைஸ், இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு சண்டேன்றதை விடவும் இன்னைக்கு வந்து சுல்லாண்டே. சுல்லாண்டேனா இவர் வந்து சுல்லானா இருந்திருக்காரு, வேலையில்லா பட்டதாரியாக இருந்திருக்காரு, படிக்காதவனாக இருந்திருக்காரு, பொல்லாதவனாக இருந்திருக்காரு, எல்லாமாவும் இருந்திருக்காரு. அதை விட இப்போ ரீசெண்டாக வந்து வடசென்னை படத்தில் அன்பாக நம்ம எல்லார் மனசையும் வந்து கொள்ளையடிச்சிருக்கக்கூடிய தனுஷ் சாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு வந்து ஒரு ஹாலிவுட் வரைக்கும் தன்னுடைய தகுதியும் திறமையும் வளர்த்து கொண்டு போயிருக்காரு. அந்த படத்துக்கும் வந்து நிறைய பேர் வந்து தேட்டரில் போய் பார்த்ததை நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர் உண்மையிலே. அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு பாடலாசிரியராக மாறி அதுக்கப்புறம் ஒரு பாடகராக மாறி இன்றைக்கி வந்து ஒரு ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்காரு அப்படின்னா நிச்சயமாக அவருடைய கடின உழைப்பு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றாங்க. ஆனால் ஒரு சில பேர் தான் வந்து இன்றைக்கி வரைக்கும் நிற்கிறாங்க. ஒரு 17 வருஷமாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டத்தை வச்சு தனக்குன்னு ஒரு தனி முத்திரையை பதிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வருஷமும் அவருடைய படங்களுடைய பேர்கள்லாம் பார்த்தா ரொம்பவே வியர்ப்பாக இருக்குது. அசுரனாக இருக்கட்டும், துரை செந்தில்குமார் படமாக இருக்கட்டும். ஏன்னா வந்து கொடி படத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்க மறுபடியும், தனுஷும் துரை செந்தில்குமாரும். துரை செந்தில்குமார் வந்து வெற்றிமாறன் சாரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் தனுஷ் சார் வந்து கூப்பிட்டு எனக்கு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு எதிர்நீச்சல் வாய்ப்பு கொடுத்தாரு சிவகார்த்திகேயனை வச்சு பண்ணுறதுக்கு. நிறைய நல்ல நல்ல டேலண்ட்ஸை அறிமுகப்படுத்துகிறாரு. ரொம்ப நல்ல மனிதர். இன்றைக்கி சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னா அவருடைய கனவு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அவர் வந்து சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் பண்ணிட்டார். அமிதாப் பச்சன் சார் கூட ஒரு படம் பண்ணிட்டார். எல்லாருமே வந்து ரொம்ப கவனிக்க ஒரு வந்து எல்லாரையும் எல்லார் மனசையும் கொள்ளையடிச்சிட்டாரு. இதுவும் நான் 3வது படிக்கிறப்ப அவார்டு வாங்கினார். ரொம்ப ஒல்லியாக இருப்பார், ரொம்ப ஜாலியாக நடிப்பார் அந்த டைம்லலாம். இப்போ வந்து அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் ஒரு பொல்லாதவன் மாதிரி ஒரு படம் பண்ணணும்னா மாரி மாதிரி ஒரு படம் பண்ணுறாரு. அந்த பொல்லாதவனோட இம்பேக்ட் அப்படியே மாரியில் கொண்டு வர்றாரு. இப்போ வந்து திருவிளையாடல் மாதிரி ஒரு படம் பண்ணணும்னா அதுக்கப்புறம் வேலையில்லா பட்டதாரி மாதிரி அந்த ஒரு இம்பேக்டை கொண்டு வர்றாரு. அசுரன் அப்படின்னா நம்ம ஹிட்லர்னு சொல்லுவோம். ஹிட்லருக்கு தான் அந்த அசுரன். தன்னோட எதிரியை ஒருத்தர் கூட விட்டு வைக்க மாட்டார், எல்லாத்தையும் ஒரு அசுரவதம் பண்ணிடுவார். இப்போ அந்த பேரை கேட்டாலே எல்லாத்துக்கும் அதிருது. அப்படி தனுஷ் சாருடைய ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லையும் வந்து அவரை நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ரொம்ப அழகாக பண்ணுறாரு. நிறைய டேலண்ட் அறிமுகப்படுத்துகிறாரு. விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு அஸ்திவாரத்தை போட்டு கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப அவர் வந்து டைரக்டராகவும் களம் இறங்கியிருக்கார். ரொம்ப அருமையான ஒரு மனிதர், ரொம்ப வந்து தன்னடக்கம் உள்ள மனிதர். தன்னடக்கம் அப்படின்றது ஒருத்தரோட குணத்துலேருந்து தெரியும்னு சொல்லுவாங்க. அதுதான் தனுஷ் சார்ட்ட நான் ரொம்ப வாட்ச் பண்ணியிருக்கேன். அதாவது அப்பா அம்மாவை மதிக்கிறாரு, குழந்தைகளை நல்லா தான் பார்த்துக்கிறாரு. இதெல்லாம் விடவும் வந்து இன்றைக்கி வந்து எல்லார் மனசையும் வந்து கொள்ளையடிச்சிருக்காரு. ஹேப்பி பர்த்டே சார். உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நான் வெயிட் பண்ணுறேன். எஸ்பெஷலி கார்த்திக் சுப்புராஜோட இப்போ ஒரு படம் சைன் பண்ணியிருக்கீங்க, அது எப்படி இருக்கும்னு எனக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Thank you sir. Wish happy birthday. Have great year.